பேனாவை இப்படி கூட யூஸ் பண்ணலாமான்னு ஷாக் ஆவீங்க. ஆமாங்க, பேனா இருந்தால் அழியாத kolam போடலாம், வாசலில் ஸ்டிக்கர்லாம் ஒட்ட தேவையில்லை. இன்றைக்கி வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்பு, நம்ம எல்லார் வீட்லேயும் துணி துவைக்கிறதுக்கு இது போல் லிக்விட் வாங்குவோம். இந்த மாதிரி ரீஃபில் கவரில் நீங்கள் லிக்விட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு காசு மிச்சமாகுங்க. நான் அதை சொல்ல வரலை, இப்போ அதை விட ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்துகிற இந்த கவர் காலி ஆயிடுச்சுன்னா தூக்கி குப்பையில் போடாதீங்க. இதை நம்ம சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இது போல் குஷன் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இது போல் கவர் இல்லை அப்படின்னா கவலையே இல்லைங்க. இது போல் நம்ம வீட்டில் துணி பை இருக்குங்க, மஞ்சள் பை வெள்ளை பைன்னு அப்படி இருக்கிற பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த பேக் உள்ளே தான் நம்ம இந்த கவரை வைக்க போகிறோம். இப்போ நான் இந்த கவரை நான் ரெண்டு விதமாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த குஷன் கவர்க்குள்ளே இந்த ரீஃபில் பேக்கை அப்படியே வச்சுடுங்க. இது நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த கவரோட அந்த வாய்ப்பகுதியில் இருக்க மூடியை கலட்டி எடுத்துட்டு அந்த இடத்துல நல்லா இது போல் ஊதுங்கங்க. நீங்கள் ஊத ஊத இந்த கவர் நல்லா இது போல் புஷ்ஷுன்னு பெருசாகும், பலூன் போல். இப்போ இந்த கவர் கூடவே இந்த pillow கவரும், அதாவது இந்த குஷன் கவரும் பெருசாகும். அவ்வளோதான். இப்போ நல்லா இதில் காற்றை ஃபில் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க அந்த மூடி யூஸ் பண்ணி. இப்போ நமக்கு சூப்பரான ஒரு டெம்ப்ரவரி pillow ரெடிங்க. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணுவோம், குறிப்பாக ட்ரெயின்லலாம் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி pillow தேவைப்படும். இதை சில பேர் அங்கே விற்கிற இடத்துல வாங்குவோம் காசு செலவு பண்ணி. அப்படிலாம் இல்லாமல் இது போல் வேஸ்ட்டான கவரை நீங்கள் எப்பயும் வச்சுக்கிட்டிங்கன்னா அதை டக்குன்னு நீங்கள் உங்கள் தேவைக்கு இந்த மாதிரி காற்று ஃபில் பண்ணி டக்குன்னு தலையணையாக பயன்படுத்திக்கலாம். இது நீங்கள் ரீஃபில் காலி ஆகும் போதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்கும் இது பயன்படுங்க. இப்போ இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கவர் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற நான் ஏற்கனவே சொன்ன போல் மஞ்சள் பை, துணி பைன்னு காட்டனில் எது இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்களே பாருங்கள், இது பார்க்குறதுக்கு குட்டி தலையணை போல் இருக்கும். நம்ம ட்ராவல் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மூடியை கலட்டிட்டு இந்த காற்றை நல்லா வெளியில் எடுத்து விட்டுட்டு இந்த கவரை அப்படியே மடித்து நம்ம ஹேண்ட்பேக்கில் இல்லைன்னா ட்ராவல் பேக்லன்னு ரொம்ப ஈஸியாக வச்சுக்கலாம். அதிக அளவு இடத்தையும் அடைக்காதுங்க. இது சூப்பரான ஒரு ஐடியா, கண்டிப்பாக இது தேவைப்படும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். மழைக்காலம் வெயில் காலத்தில் வெங்காயம் கொஞ்சம் ஈரமாக வருங்க. அப்படி இருக்கிற ஈர வெங்காயத்தை அப்படியே நம்ம கொட்டி வச்சோன்னா சீக்கிரமாக அழுகி போயிடும். அப்படி இல்லைன்னா அதில் ஒரு மாதிரி முளைப்பு வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வெங்காயம் வாங்கிட்டு வந்த உடனே இது போல் செஞ்சுக்கோங்க. நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கிற இந்த மாதிரி சிரட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க, அதாவது கொட்டாங்குச்சி. இந்த சிரட்டையை நல்லா இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணுங்க. நான் ஏற்கனவே வெயிலில் காய வச்சு உடச்சி வச்சுருக்கேன். அப்படி இருக்கிற அந்த சிரட்டையை இந்த வெங்காயத்துக்குள்ளே இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. நிறைய இது போல் சிரட்டை துண்டுகளை அங்கங்கே போட்டு விடும்போது அந்த வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதத்தை இந்த சிரட்டை நல்லா உறிஞ்சுக்கும். இதனால் வெங்காயம் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அழுகாமல் கெட்டு போகாமல் அப்படியே மெயின்டைன் ஆகுங்க.
இந்த மாதிரி ட்ரையாக இருந்தால் நமக்கு அந்த ஈ கொசுவெல்லாம் அதில் மொய்க்காமல் இருக்கும். அடுத்தது நம்ம சூப்பரான ஒரு layerparatha பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு சப்பாத்தி எப்பயும் ஒரே போல் செஞ்சு போர் அடிக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வெளியில் போய் கடையில் போய் பரோட்டா சாப்பிடணுங்கிற எண்ணமே வராது. இப்போ நான் எப்பயும் போல் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிருக்கேன். கொஞ்சம் மாவு நமக்கு தளர்வாக இருக்கணும், அது போல் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாவில் நான் இது மாதிரி வரமாவு தூவி நல்லா ரவுண்டாக தேய்ச்சிக்க போகிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக எண்ணெய் கூட கொஞ்சம் அதிகமாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இதை ரவுண்டாக தேய்ச்சிக்கலாங்க. நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அது போல் தேய்ச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சி எடுத்த இந்த மாவை இது மாதிரி செய்யுங்க. நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு நல்லா இதை அப்படியே அந்த மாவு ஃபுல்லாக இது போல் உங்கள் கையால் பரப்பி தேய்ச்சிக்கோங்க. இப்போ இந்த மாவை ஒரு சைட்லேருந்து முக்கால் சைடு வரைக்கும் இது போல் மடிச்சுக்கோங்க. இப்போ எந்த இடத்துல மடித்து விட்டுருக்கோமோ அந்த இடத்துலேருந்து இந்த மாதிரி பாதியாக மடிச்சுக்கோங்க. இப்போ மடித்து எடுத்த இந்த மாவை இது போல் நல்லா நீளமாக மறுபடியும் சப்பாத்தி கட்டை யூஸ் பண்ணி நல்லா நீளமாக தேய்ச்சிக்கோங்க. எந்த அளவு மெலிசாக உங்களால் தேய்க்க முடியுமோ அந்த அளவு தேய்ச்சிக்கோங்க. நம்ம எண்ணெய் போட்டிருக்கிறதுனால இது நல்லாவே விரிஞ்சு கொடுக்கும். இப்போ இந்த மாவை இது போல் நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா சின்னதாக சுருட்டிக்கோங்க. இப்போ நல்லா சுருட்டி எடுத்த மாவோட நடுப்பகுதியில் லேசாக ஒரு நடுப்பகுதியில் ஒரு ப்ரெஸ் கொடுத்து இப்போ இதை அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடித்து எடுத்துட்டு அந்த மடித்து எடுத்த பகுதியில் லேசாக கத்தி யூஸ் பண்ணி ஒரு கீறல் போட்டுக்கோங்க. பாதி அளவு கீறல் போடுங்க. முழுசாக போட்டிங்கன்னா இந்த ரவுண்டு உடஞ்சி போயிடும். இப்போ அதை அப்படியே பிரித்து எடுத்திங்கன்னா நடுவில் நிறைய லேயர் இருக்குங்க. இப்போ இந்த மாவில் மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெயை நிறைய விடாமல் இந்த மாதிரி கையில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. இதில் அதிகமாக எண்ணெய் விடும்போது இந்த பரோட்டா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயை விட நெய் விட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபிங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துட்டு இப்போ நீங்கள் எப்பயும் போல் சப்பாத்தி செய்கிற மாதிரி நல்லா சுட்டு எடுத்தீங்கன்னா சுவையான லேயர் பரோட்டா ரெடிங்க. எப்பயும் ஒரே மாதிரி சப்பாத்தி செய்யாமல் இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கடையில் போய் பரோட்டா சாப்பிடணுங்கிற எண்ணமே வராதுங்க. இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது கொத்தமல்லி இலைகள், கீரை, கருவேப்பிலை இலைகள், புதினா இலைகள். இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது சீக்கிரமாக பழுத்து போயிடும். அப்படி இல்லைன்னா சீக்கிரமாக கலர் மாதிரி கருத்து போய் அழுகி போன மாதிரி ஆகும். இதை தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதில் ஸ்டோர் பண்ண வேண்டிய புதினா இலைகள், கீரை, கொத்தமல்லி இலைகள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா இப்போ இந்த துணியை இது போல் முடிச்சு போட்டு அப்படி இல்லைன்னா நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றி எடுத்த இந்த துணியை அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக இது போல் உங்ககிட்ட ஜிப்லாக் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பாலித்தீன் கவர் இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். நான் இது போல் கடையில் ஸ்நாக்ஸ் வாங்கினா ஒரு கவர் தான் எடுத்திருக்கேன். இந்த கவர் நல்லா ஜிப்லாக்காக இருக்குங்க. இந்த கவருக்குள்ளே வச்சுட்டு நல்லா இதை நம்ம இது போல் லாக் பண்ணிட்டோன்னா இதில் எந்த வித காற்றோட்டமும் இருக்காது. அதனால் நம்ம பயன்படுத்துகிற இந்த பச்சை இலைகள், அதாவது கீரை, கொத்தமல்லி, புதினா இது போன்ற இலைகள் எல்லாம் ரொம்ப நாளைக்கு கலர் மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பச்சை இலைகள் மட்டும் இல்லைங்க, நம்ம தலைக்கு வைக்கிற பூ, சாமிக்கு வைக்கிற பூ இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி பயன்படுத்துங்க. அதோட நிறம், கலர், வாசனை எதுவும் போகாமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான லேடிஸ் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு டிப்பு. நான் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட அஞ்சுலேருந்து ஏழு ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு மாவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு இந்த ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாவோட பதம் நல்லா நமக்கு இட்லி மாவும் இல்லாமல் தோசை மாவும் இல்லாத நடுத்தரத்தில் இருக்கணுங்க. அப்போ தான் இது நமக்கு கரெக்டாக வரும். அதனால் தண்ணியை நீங்கள் அப்படியே ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இதை கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் பெருசாக மாவு அளவுகள் தேவை கிடையாதுங்க. நீங்கள் கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்தீங்கன்னா அதில் கொஞ்சோண்டு நீங்கள் மைதா மாவு கலந்துக்கோங்க, அவ்வளோதாங்க. இந்த மாவோட பதம் மட்டும் நல்லா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இது போல் கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில், அப்படி இல்லைன்னா இது போல் ஜூஸ் பாட்டில் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அந்த பாட்டில் நல்லா சின்ன சைஸாக இருக்கணும். ரொம்ப பெரிய பாட்டில் எடுத்துடாதீங்க, நம்மளால் பயன்படுத்த முடியாது. இது போல் ஒரு சின்ன பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. ரெடி பண்ண இந்த பாட்டிலில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு, மைதா மாவு கலந்த இந்த மாவை இது போல் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட் பேனா ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பேனாவோட ரீஃபில் காலி ஆகிடுச்சு. பேனாவோட ரீஃபிலை மட்டும் கழட்டி எடுத்துடுங்க. இப்போ பேனாவோட பின் சைடில் இருக்கிற அந்த மூடியையும் கழட்டி எடுத்துக்கோங்க. இந்த பேனாவை பயன்படுத்தி நம்ம வீட்டில் அழியாத ஒரு kolam போட போகிறோம். அதுக்காக தான் இந்த மாவு கரைசல் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இந்த பேனாவை எப்படி நம்ம kolam போட பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே ஒரு பாட்டில் எடுத்திருக்கோம். அந்த பாட்டிலோட மூடியோட நடுப்பகுதியில் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கோங்க. அந்த ஓட்டை பேனாவோட சைஸுக்கு இருக்கணும். இப்போ பேனாவோட பாடி இதுக்குள்ளே கரெக்டாக செட் ஆகணும். மூடி சூடாக இருக்கும்போதே இந்த பேனாவை இதில் செட் பண்ணிட்டீங்கன்னா அழகாக அந்த மூடியோட சூட்டுக்கு ஒட்டி பிடிச்சிக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட kolam போடக்கூடிய இந்த டூல் ரெடி. kolam போடுறதுக்கு மாவு ரெடி. வெறும் சாதாரண அரிசி மாவை நீங்கள் தண்ணியில் கரைச்சி kolam போட்டால் kolam நல்லாவே இருக்கும், அதுவும் அழியாமல் தான் இருக்கும். ஆனால் இது கூடவே நம்ம மைதா மாவும் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாவு நல்லா தரையில் ஒட்டி பிடிச்சிக்கோங்க, அவ்வளோ சீக்கிரம் அழியாது. நம்மள நிறைய பேர் ஒர்க்கிங் உமனாக இருப்போம். சில பேர் டே ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டுன்னு ஒர்க் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்களாலலாம் தினமும் kolam போட முடியாது. நிறைய பேர் வீடுகளில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும், வாசல் எதிர் எதிர ரொம்ப பக்கமாக இருக்கும். அந்த இடத்துலையும் நம்ம மாவு kolam போட்டோம்னா சீக்கிரமாக அழிஞ்சு போயிடும். எனக்கு kolam போடவே தெரியாது அப்படிங்கிறவங்க கூட இந்த பேனா யூஸ் பண்ணி kolam போட்டு பாருங்கள். அந்த வளைவு, நெளிவு, சுழிவு எல்லாம் ரொம்ப அழகாக வருங்க. இந்த மாதிரி நீங்கள் kolam போட்டிங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் இந்த kolam அழியாது. நீங்களாக துணி வச்சு தொடச்சாதாங்க அழியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன இந்த ஐடியாவில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.